Hello friends, welcome to Sastik illam. Sastik illam சேனலை நீங்கள் இப்போ தான் முதல் தடவை பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே அந்த பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி நம்ம ரொம்ப சாஃப்டான மிருதுவான வாயில் வச்சோடனே கரையிற மாதிரி ஒரு பைன்ஆப்பிள் கேசரி எப்படி செய்கிறதுன்னு சொல்லி பார்க்கலாம் இந்த வீடியோவில். இந்த பைன்ஆப்பிள் கேசரி ரொம்ப அட்டகாசமான சுவையில் வந்திருந்தது. ரொம்பவே டேஸ்ட்டாக இருந்தது சாப்பிட. இந்த பைன்ஆப்பிள் கேசரி நான் எப்படி செஞ்சேன்னு சொல்லி இந்த வீடியோவில் பார்க்கலாம். நான் இந்த கப்பில் தான் எல்லா மெஷர்மெண்ட்டும் எடுக்க போகிறேன். இந்த கப்பில் நான் ஒரு பைன்ஆப்பிள் பீஸை கட் பண்ணி இந்த ஒரு பவுல் அளவுக்கு எடுத்திருக்கேன். 2 டேபிள் ஸ்பூன் நெய் ஊற்றிக்கோங்க ஒரு கடாயில். இந்த பைனாப்பிளை அந்த நெய்யில் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஒரு 2 நிமிஷம் மட்டும் இந்த நெய்யில் அந்த பைனாப்பிளை நல்லா வதக்குனதுக்கப்புறம் இதில் ஒரு கப் தண்ணி ஊற்றி இந்த பைனாப்பிளை நல்லா வேக வச்சு எடுத்துக்கோங்க. ஒரு 10 நிமிஷம் ஆகும் இந்த பைனாப்பிள் நல்லா சாஃப்டாக வெந்து வர்றதுக்கு. இந்த பைனாப்பிள் வெந்து வந்தோடனே அதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ இன்னொரு கடாயில் ஒரு 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் நான் சேர்த்துருக்கேன். இந்த நெய்யில் நம்ம தேவையான அளவு முந்திரி திராட்சை எடுத்து நீங்கள் ஃப்ரை பண்ணி வச்சுக்கோங்க. இந்த முந்திரி திராட்சைலாம் நல்லா கோல்டன் ப்ரௌன் ஆகிற அளவுக்கு நீங்கள் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. இப்போ நம்ம எந்த கப்பில் பைனாப்பிள் எடுத்தோமோ அதே கப்பில் ஒரு கப் அளவுக்கு ரவை நான் எடுத்துக்க போகிறேன். முந்திரி நல்லா ஃப்ரை ஆகி வந்துருச்சு, திராட்சையும் நல்லா உப்பி வந்துருச்சு. இப்போ இதை நம்ம தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்கலாம். இப்போ தனியாக எடுத்து வச்சுட்டு இதே நெய்யிலேயே நம்ம எடுத்து வச்சுருக்கிற ஒரு கப் ரவையை நல்லா உதிரி உதிரியாக ஆகிற வரைக்கும் ஃப்ரை பண்ணிக்கோங்க. அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுக்கோங்க. இப்போ அடுப்பை மிதமான சூட்லேயே வச்சுட்டு நம்ம ஒரு கப் ரவையை இதில் சேர்த்து இந்த ரவையை நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். எந்த ரவையாக இருந்தாலும் பரவாயில்ல, திருப்பி நீங்கள் நெய்யில் நல்லா வறுத்துக்கோங்க. மணல் மணலாக வர அளவுக்கு இதை வறுத்துக்கோங்க. இப்போ இந்த ரவையை நம்ம நல்லா வறுத்ததுக்கப்புறம் ஒரு கப் ரவைக்கு ஒரு கப் சர்க்கரை கரெக்டாக இருக்கும். உங்களுக்கு சுகர் ரொம்ப அதிகமாகவே பிடிக்கும்னா நீங்கள் தாராளமாக 1.5 கப் சேர்த்துக்கோங்க. உங்கள் இனிப்புக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் சர்க்கரை சேர்த்துக்கோங்க. நான் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். நான் சுகர் அதிகமாக சேர்த்து சாப்பிட்றதுக்கு தான் எனக்கு பிடிக்கும். அதனால் 1.25 கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இந்த சர்க்கரையும் ரவையும் நல்லா ஒன்று சேர்ந்து வர மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ ஒரு கப் ரவைக்கு 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்துக்கோங்க. 2 கப் அளவுக்கு நீங்கள் தண்ணி எடுத்தாலே கேசரி நல்லா சாஃப்டாக மிருதுவாகவே வந்துடும். நீங்கள் எக்ஸ்ட்ரா இந்த தண்ணியை சேர்க்க தேவையில்லை. இப்போது 2 கப் தண்ணியை இதோட ஊற்றிக்கலாம். நீங்கள் நல்லா சுடு தண்ணியாக எடுத்துக்கோங்க. சுடு தண்ணியாக எடுத்து இந்த ரவையோட மிக்ஸ் பண்ணிக்கோங்க. 2 கப் அளவுக்கு தண்ணி.
ரவையும் சர்க்கரையும் நல்லா ஒன்று சேர்ந்து இந்த அளவுக்கு உதிரி உதிரியாக வந்துச்சு பாருங்கள். இப்போ இதில் நான் 2 கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்க போகிறேன். நம்ம வேக வச்சு எடுத்து வச்சுருந்தோம்ல பைனாப்பிள், அந்த பைனாப்பிளும் நீங்கள் இதோட சேர்த்துக்கோங்க. இப்படியே சேர்த்துக்கோங்க. கேசரி சாப்பிடும்போது அங்கங்கே பைனாப்பிள் வந்து வாயில் கடிப்படும், நல்லாயிருக்கும், டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். அந்த பைனாப்பிளோட எசன்ஸ் எல்லாமே கேசரியில் இறங்கி சூப்பரான ஒரு பைனாப்பிள் கேசரி நமக்கு சிம்பிளாக ரெடி ஆயிரும். இப்போ 2 கப் தண்ணியும் சேர்த்துட்டு மூடி போட்டு ரவை நல்லா வெந்து வரட்டும். ரவை நல்லா வெந்து வரதுக்குள்ளே நீங்கள் கேசரி கலர் சேர்த்துக்கோங்க. நான் இன்றைக்கி எல்லோ கலர் சேர்த்துருக்கேன். இப்போ இந்த ரவை நல்லா வெந்து வந்ததுக்கப்புறம் நான் இதில் ஒரு 1/4 டம்ளர் அளவுக்கு வாசனை இல்லாத எண்ணெய் சேர்த்துக்க போகிறேன். நம்ம முதலையே நெய் நிறையா சேர்த்துட்டோம். நீங்கள் இப்போ கூட நெய் சேர்க்கணுன்னாலும் சேர்த்துக்கலாம். இல்லை நெய் நம்மக்கிட்ட ரொம்ப இல்லை அப்படின்னா நம்ம வாசனை இல்லாத எண்ணெய், எந்த எண்ணெய் வேணால் சேர்த்துக்கலாம். நான் கோல்டு வின்னர் தான் சேர்த்துருக்கேன். இப்போ எண்ணெய் சேர்த்துட்டு இதை நல்லா பேனில் ஒட்டாத மாதிரி இந்த அளவுக்கு வரும். இந்த அளவுக்கு நம்ம நல்லா கலந்து விட்டுக்கலாம். அந்த எண்ணெயை நான் 2 வாட்டி சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். இந்த அளவுக்கு ஒட்டாமல் பேனில் ஒட்டாமல் வந்ததுக்கப்புறம் இதில் நம்ம வறுத்து வச்சுருக்கிற முந்திரி திராட்சையும் சேர்த்துக்கலாம். ஏலக்காய் தூள் ஒரு பிஞ்ச் அளவுக்கு சேர்த்துக்கோங்க. அவ்வளோதாங்க, ரொம்ப ரொம்ப சிம்பிளான டேஸ்டான பைனாப்பிள் கேசரி தயாராகிடுச்சு. எவ்வளோ அழகாக பேனில் ஒட்டாமல் நல்லா சுருண்டு வந்துருச்சு பாருங்கள். நீங்களும் உங்கள் குட்டீஸ்க்கு இந்த மாதிரி இந்த லீவில் செஞ்சு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. பைனாப்பிள் கேசரி சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா என்னோட சேனலை லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்,
சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.
பாய்.